ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பிரண்டை பொடி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பிரண்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. முட்டி வலி, கால் வலி, தசை பிடிப்பு இதெல்லாம் இருக்கிறவாளுக்கு பிரண்டை உடம்புல சேர்த்துண்டா ரொம்ப நல்லது. அது வந்து தேவையான பொருள்னாக்கா ஒரு 3/4 கப்பு கடலப்பருப்பு, 3/4 கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு புடி கருவேப்பிலை, ஒரு 10 காஞ்ச மிளகா, அப்புறம் எள் ஒரு ஸ்பூன், கட்டி பெருங்காயம், ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி, ஒரு கப்பு பிரண்டை, உப்பு, அப்புறம் வந்து இது வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். இதெல்லாம் தனித்தனியாக வறுக்கணும். வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறிட்டோடனே மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி காமிக்கிறேன். பிரண்டை பவுடர் ரெடி ஆகிடுத்து பாருங்க. இது வந்து பிரண்டை பொடி. இது நம்ம ஒரு மாதங்கிட்ட வச்சுக்கலாம். வெளியிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். இது வந்து தொகையல், அதே கொஞ்சம் தொகையலாக அரைச்சிட்டேன், தனியாக எடுத்து வச்சு. இது வந்து ஒரு 4-5 நாளைக்கு இருக்கும். ஆனால் இது ரொம்ப நாளைக்கு இருக்கும். பிரண்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அமாவாசை அன்னைக்கு பிரண்டை தொகையல் செஞ்சால் 300 காய்கள் சமைச்சதுக்கு சமம்னு சொல்லுவாள். அதனால் எல்லோரும் வாரத்துக்கு ஒரு தடவை பிரண்டையை சமையலில் யூஸ் பண்ணுங்கோ. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியம்.